ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். நம் இந்திய திருநாட்டில் பல புண்ணிய பூமிகள் உள்ளன. அப்படி பெயர் பெற்ற புண்ணிய பூமிகளில் காஞ்சிபுரமும் ஒன்று. அந்த காஞ்சிபுரத்தில் ஒரு புண்ணிய பூமியாம் ஸ்ரீ ராமானுஜர் அவதரித்த திருப்பெருமந்தூர் ஆகும். அந்த பூமியின் அருகில் இன்னொரு புண்ணிய பூமியாம் சுகம் தரும் பேடு எனும் கிராமமாகும். இந்த கிராமத்தில் வேணுகோபால சத்யபாமா ருக்மணி சமேதா நவநீத கிருஷ்ணராக அருள்பாலிக்கும் கிருஷ்ணர் இங்கு அருள்பாலிக்கின்றார். இந்த பூமியில் பல பாகவதர்கள் அவதரித்து உள்ளார்கள். ஸ்ரீரங்கத்தில் கலைமாமணி விருது வாங்கும் பாகவதர்கள் இந்த பூமியில் அவதரித்து இங்கு சிறப்பாக ஒவ்வொரு மாதமும் ரோகிணி நட்சத்திரத்தில், கிருஷ்ணர் அவதரித்த ரோகிணி நட்சத்திரத்தில் திருமஞ்சனம் செய்கிறார்கள். அபிஷேகம், அலங்காரம், அன்னதானம் செய்கிறார்கள். ஒவ்வொரு வருடமும் புரட்டாசி மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சிறப்பாக திருவிழாக்கள் நடத்துகிறார்கள். மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் பஜனைகள் செய்து வழிபட்டு இந்த பூமியை மிகவும் சிறந்த புண்ணிய பூமியாக மாற்றியுள்ளார்கள். இந்த பூமியில் முருகனும் பொன்னைய சிவசக்தி பாலன் குடில் அமைத்து இங்கு அருள்பாலிக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு புண்ணிய பூமியில் வாழ்வதற்கு நாங்களும் பெரும் பாக்கியம் செய்துள்ளோம். இப்பொழுது பாகவதர்கள் திருமஞ்சனம் செய்த காட்சியையும் அவர்கள் படித்த பாசுரத்தையும் பார்க்கலாம்.
மண்ணு வடமதுரை மைந்தனை
தூய பெருநீர் யமுனை துறவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையம் புதர்வான் நின்றனவாம் தீனில் துசாரம் செப்பிலோர் என்பாவாய்.
கோரனாய் வெண்ணை உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டகோ நனி அரங்கன் என் அமுதினைக் கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. கொண்டல் வண்ணனை கோரனாய் வெண்ணை உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டகோ நனியரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே.
ஞானமேழும் உண்டான் அரங்கத்தரவின் அணையான் கோலமாமணியாரம் முத்துத்தாமமும் முடிவில்லதோரில் நீலமே ஐயோ நிலை கொண்டதன் நெஞ்சினையே அளமா மரத்தின் இளமேல் ஒரு பாலகனாய் ஞானமேழும் உண்டான் அரங்கத்தரவின் நனையான் கோலமாமணியாரமும் முத்துத்தாமமும் முடிவில்லதோரில் நீலமே ஐயோ நிலை கொண்டதன் நெஞ்சினையே.
ரெடி சாமி.
ருக்மணி சத்யபாமா நவநீதி கிருஷ்ணன் ஆலயம், சுமந்திரபேடி கிராமம். இந்த பகவான் கோயில் அமைப்பு முதலில் குடிசையாக இருந்து அப்புறம் ஓடுகள் போட்டு அதுக்கப்புறம் தளமாக ஆகி இந்த பகவான் எல்லாருக்கும் நன்மை செய்து கொண்டிருக்கின்றார். எல்லோருக்கும் அருள் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த உற்சவராக இன்று ஒரு 15 ஆண்டு காலமாக உற்சவராக அழகாக எங்களுக்கு சேவை சாட்டி கொண்டிருக்கிறார். அதனால் நாங்கள் மாதம் மாதம் ரோகிணி திருநட்சத்திரத்தில் பகவானுக்கு நவநீதி கிருஷ்ணனுக்கு வந்து திருமஞ்ச கண்டலை கொண்டு பகவானுடைய அருளாசிரியராக நடந்து கொண்டிருக்கிற சீர் சிறப்பாக இதே மாதம் மாதம் தொடர வேண்டும் என்று நாங்கள் பகவானை வேண்டிக் கொள்கிறோம். உண்ணம் சோறு பருகும் நீர் திண்ணைமற்றலை அனைத்தும் கண்ணனே என்று நம்மாழ்வார் சாதித்தார் போல் இந்த கண்ணன் தான் உலகத்தை ஆண்டி கொண்டிருக்கிறான். மகாத்மா காந்திகளை வந்து விடுதலை பெற்ற உடனே ஒரு ஆங்கிலேய நிருபர் அவரை கேட்டாங்களாம், ஐயா நீங்கள் வந்து இப்போ சுதந்திரம் வாங்கி கொடுத்தீங்க இந்த நாட்டிற்கு, இந்த நாட்டை இனிமேல் யார் பாதுகாப்பா? இந்த நாடு, இந்த இந்திய நாடு பகவானுடைய நாடு, இது மாடு மேய்த்தானே ஒரு சிறுவன் அவனுடைய நாடு, இதை பார்க்க வேண்டிய பொறுப்பு அவனுடைய நாய் என்ன பார்க்கறது, எல்லாம் அவனு தான். அப்படிப்பட்ட பகவான் இந்த உலகத்தை ரசித்துக் கொண்டிருக்கிற எம்பெருமான் நம்மளையும் காப்பா எல்லோரையும் காப்பா என்பது அறுதிட்டு சொல்ல முடியும். அதனால் ஸ்ரீமதியே ராமானுஜாம ஸ்ரீமதியே ராமானுஜாம ஸ்ரீமதி இதை ராமானுஜே நம்மளுக்கு எடுத்து சொன்னார். கண்ணனல்லால் தெய்வம் இல்லைன்னு, கண்ணனே தெய்வம், கண்ணனே இந்த கருத்தினுடைய கண்ணனே உலகத்துக்கெல்லாம் அதிபதி என்பதை நம்ம கம்ப நாட்டாழ்வாரும் உலகம் யாவையும் தாமுலவாக்கிலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகலா விளையாட்டில் அவர் தலைவர் அன்னவருக்கே அடியோங்க நாங்களே. பகவானுக்கு தான் நாம் அடிமை, மற்ற யாருக்கும் நாம் அடிமை இல்லை. நமக்கு யாரும் தலைவர் இல்லை, பகவான் தான் தலைவர், ராமானுஜி தான் தலைவர். ஸ்ரீமதி ராமானுஜாங்க, ஸ்ரீமதி ராமானுஜ, ஸ்ரீமதி ராமானுஜ.